Come on, start music. இன்று வந்து ஒருத்தருக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி இன்னைக்கு ஆட்டோ வாங்கி தரோம். நீங்க இன்னும் மேலும் மேலும் சூப்பரா வரணும் பாய். ஜெயிக்கிறான் ஜெயிக்கிறான். நீங்க தான் எல்லாரையும் உட்கார வச்சு ஓட்டுறீங்க. இன்னைக்கு உங்களை உட்கார வச்சு நான் ஓட்டுறேன். ஏறுங்க.
அதாவது வெந்து தணிந்தது காடு, கூல் சுரேஷ்காக இந்த வீடியோக்கு லைக்க போடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் cool suresh அவர்கள் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. இதை பார்க்கக்கூடிய நிறைய பேர் அவரை தொடர்ந்து பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. அதாவது cool suresh அவர்கள் பிக் பாஸ், அதுக்கப்புறம் நிறைய தொலைக்காட்சிகள்ல தொடர்ந்து அப்படி வேற லெவல்ல அவருடைய பணியை வந்து தொடர்ந்துட்டு இருக்காரு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா திரைப்படங்களுக்குமே அப்படி விமர்சனம் சொல்வதில் யூடியூப்ல மிகப்பெரிய நபராகவும் வலம் வந்துட்டு இருந்தாரு. இப்ப நிறைய திரைப்படங்கள்ல காமெடியனாகவும் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் கே பி பாலா அவர்களும் லாரன்ஸ் மாஸ்டர் அவர்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய பேருக்கு தொடர்ந்து உதவிகளையும் செய்துட்டு வந்தாங்க. கே பி பாலா அவர்கள் தொலைக்காட்சியில நிறைய இது வரைக்கும் காமெடி காட்சிகளை நடிச்சு நிறைய பேரை சிரிக்க வச்சிருக்காரு. சிரிக்க வைக்கக்கூடியவர்கள் இதே போல மக்களுக்கு நல்லது செய்யறதை பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிதான் அந்த ஒரு வரிசையில இப்போ cool suresh அவர்களும் பலரையுமே வந்து சிரிக்க வச்சாலும் மற்றொரு பக்கம் எல்லோரையுமே சிந்திக்க வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த ஒரு ஆட்டோ டிரைவருக்கு ரொம்ப நாட்களா ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய பசங்களும் வந்துட்டு அவருக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ணாதனால cool suresh அவர்கள் உங்களுக்கு பையனா வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆட்டோவும் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த ஒரு ஆட்டோவை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அவருக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து, நீங்க தான் எல்லாரையும் ஆட்டோல உட்கார வச்சு ஓட்டிட்டு போறீங்க, இன்னைக்கு நான் உங்களை உட்கார வச்சு ஓட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா அவருடைய ஸ்டைல்லே ஒரு ரவுண்டை வந்து அடிச்சிருக்காரு. இந்த ஒரு வீடியோவை பார்க்கிறப்பவே செம்மையா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் cool suresh அவர்களை வாழ்த்துக்கிட்டும் இருக்காங்க. மற்றொரு பக்கம் cool suresh அவர்கள் தொடர்ந்து சினிமாவில இதே போல நிறைய அடுத்தடுத்து சாதித்து நிறைய பேருக்கு உதவிகளையும் செய்யணும், அவர் இந்த செய்யக்கூடிய உதவி பணி தொடர்ந்து வளரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. cool suresh அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு செயல் குறித்து உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஹாய் கைஸ், cool suresh நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் மூலம் ஏதோ என்னால முடிஞ்ச உதவியை நான் செஞ்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன உதவி செஞ்சிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாமா? Come on, start music. Cool Suresh நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக இன்று வந்து ஒருத்தருக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி இன்னைக்கு ஆட்டோ வாங்கி தரோம். அதற்கு காரணம் ஐயாவோட பேர் கலீல். இந்த கலீல் பாய் அவரோட சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவரோட மனைவி இறந்த பிறகு அவர் ஒரு மாதிரி நொந்து நூலாயிட்டாரு. இல்லை நாங்கெல்லாம் இருக்கோம், கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம் உங்களோட இருக்கு அப்படின்ற ஒரு பூஸ்டப்போட இன்னைக்கு வந்து கலீல் பாய் நீங்கள் இன்னும் மேலும் மேலும் சூப்பராக வரணும் பாய். எதையுமே எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்மளால் முடிந்த உதவியாக ஏதோ ஒரு செஞ்சுட்டு தான் இருக்கணும். இந்த கலீல் பாய் அவர்கள் எப்பவுமே சரி, அவருடைய நல்ல குணத்திற்கு இன்னும் பெரிய அளவில் வராரு. நீங்கள் வந்து பழசெல்லாம் நினச்சி எதுவும் வருத்தப்படாதீங்க பாய், சரிங்களா? நல்லதே நடக்கும். ஓகே, ஜெயிக்கிறான் ஜெயிக்கிறான்.
சார் ஆட்டோ வாங்கி கொடுத்ததுக்கு நீங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட முறையிட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆட்டோ நான் நான் பயப்பட நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் உதவி பண்ணீங்க. ரொம்ப நன்றி. வாங்க ஒரு ரவுண்டு உட்கார வச்சு போகலாம் உங்களை.
நீங்க தான் எல்லாரையும் உட்கார வச்சு ஓட்டுறீங்க. இன்னைக்கு உங்களை உட்கார வச்சு நான் ஓட்டுறேன். ஏறுங்க ஏறுங்க, நீங்க ஏறுங்க.
ஓகே சார், உட்கார வச்சு.